வணக்கம் டாக்டர்.
வணக்கம் sir.
Doctor, twelve pillars of health through integrative மெடிசனில் இதுக்கு முன்னால் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, அப்புறம் ஸ்லீப் பார்த்தோம். அடுத்தது என்ன வரும் டாக்டர்?
ஸோ அடுத்து நம்ம டுவெல் பில்லர்ஸ் ஆஃப் ஹெல்த்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Hydration. அதாவது உங்களுக்கு நீர் சுருக்கம் ஏற்படாம உங்களுக்கு Dehydration நடக்காம இருக்கணும்னா அதுக்கு நீங்க நார்மலா உங்களை ஹைட்ரேட் பண்ணிக்கணும். ஸோ இந்த Hydration எவ்வளோ தண்ணி குடிக்கணும் அப்படின்றது வந்து சமீப காலத்துல நான் வந்து இணையதளத்துல நிறைய டவுட்ஸ் பார்க்குறேன். அதுல இவ்வளோ தண்ணி குடிக்கலாம், இவ்வளோ தண்ணி குடிக்கக்கூடாது, அந்த மாதிரி நிறைய விதவிதமான கருத்துக்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். பட் இதுல வந்து பொதுப்படையா சில விஷயங்கள் இருக்கு. ஸோ அது பேசிக்கா சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நீங்க Dehydration போகாம இருக்கிறதுக்கு இது உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்கும்.
டாக்டர், முதல்ல Hydration அப்படின்னா என்ன? அது ஒருத்தரோட உடல் நலனிற்கு எவ்வளவு முக்கியம்?
ஸோ Hydration அப்படின்றதுக்கு தமிழ் வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா நீரேற்றம் அப்படின்னு நம்ம சொல்றோம். நீரேற்றம் அப்படின்னா என்னன்னா இப்போ நம்ம உடம்புக்கு தேவையான தண்ணீர், எவ்வளோ நம்ம தண்ணி குடிக்கணும். சரி, ஃபர்ஸ்ட் தண்ணி எதுக்கு நம்ம குடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
இந்த பல கோடி செல்ஸும் நார்மலா இயங்கறதுக்கு நமக்கு நீரேற்றம் ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விஷயம். அதே போல இந்த நீரேற்றம் சரியா இருந்தாதான் நம்ம உடம்போட உஷ்ண நிலை, அதாவது நம்ம பாடி டெம்பரேச்சரை நம்ம கரெக்டா மெயின்டைன் பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம உடம்புல சர்க்குலேட்டரி சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரத்த குழாயில ரத்தம் போகுது இல்லைங்களா, எல்லா உறுப்புகளுக்கும் நல்ல ரத்த ஓட்டம் போகணும் அப்படின்னா அதுக்கு நீங்க மினிமம் ரெண்டுல இருந்து ரெண்டரை லிட்டர் தண்ணி தினப்படி நம்ம குடிக்கணும். அந்த மாதிரி குடிக்கும் போதுதான் ரத்தம் ரத்த பதத்துக்கு கரெக்டான அளவுல இருந்து எல்லா உறுப்புகளுக்கும் நல்ல சர்க்குலேஷன் ஆகிறதா அறிவியல் சொல்லுது. சராசரியா ஆண்களுக்கு அஞ்சுல இருந்து அஞ்சரை லிட்டர் ரத்தமும் பெண்களுக்கு நாலரைல இருந்து அஞ்சு லிட்டர் ரத்தமும் இருக்கிறதா அறிவியல் சொல்லுது. நார்மலா குடிக்க வேண்டிய அளவை விட கம்மியா தண்ணி குடிக்கிறவங்களுக்கு இந்த நீர் சுருக்கிறதுனால ரத்தத்தோட குழக்குழப்பு தன்மை அதிகமாகி ரத்தம் உறையிற அபாயமும் ஏற்படும். நீர் சுருக்கத்தை சரி பண்றதுக்கு நமக்கு வெறுமனே தண்ணியை குடிச்சா மட்டும் போதாது. நீரேற்றத்துக்கு நமக்கு சில வகையான உப்பு சத்தம் நம்ம உடம்புல குறிப்பிட்ட அளவு இருக்கணும். குறிப்பா சொல்லணும்னா சோடியம், பொட்டாசியம், குளோரைட், மெக்னீசியம் மற்றும் கால்சியம் உப்பு சத்து உடம்புக்கு மிக மிக அவசியம். இந்த அஞ்சு வகையான உப்பும் குறிப்பிட்ட அளவுல இருக்கா இல்லையா அப்படின்றத நிர்ணயிக்கிறது நம்மளோட கிட்னியோட ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ். ஸோ நீங்க நல்லா ஒரு நாள் எங்கேயாவது வெளி வெயில்ல நீங்க அலைஞ்சு திரிஞ்சு ரொம்ப வேர்த்து போய் வரும்போது பாத்தீங்கன்னாலோ, அப்படி இல்லைன்னா ரொம்ப ஹெவியா நீங்க வந்து ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணி நிறைய வேர்த்து போய் வரும்போது நம்ம உடம்புல இருந்து வேர்த்து போகும்போது வெறும் தண்ணி மட்டும் இல்லாம அதோட சேர்ந்து உப்பும் வெளியேறிடும். அதுதான் அப்பப்போ அது ட்ரை ஆகும் போதுதான் உப்பு பூத்த மாதிரி ஆயிடும் உடம்புல சம்டைம்ஸ். ஸோ நீங்க என்ன பண்ணணும்னா ரொம்ப வேர்த்து போகும்போது உடம்புல இருந்து வெளியேற்றப்பட்ட நீர் மட்டும் இல்லாம உப்பு சத்தையும் நீங்க உள்ள சேர்க்கறதுக்கு இளநீரோ அப்படி இல்லைன்னா நார்மலான உப்பு சேர்க்கப்பட்ட நீர் மோரை நிறைய பருகி வரும்போது உங்களுக்கு இந்த சால்ட் இம்பேலன்ஸும் சரியாயிடும்.
டாக்டர், தினசரி நம்ம குடிக்கிற தண்ணீர் நமக்கு போதுமானதாக இருக்கா இல்லையான்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
ஸோ வயசு வாரியா தண்ணி இந்த அளவுக்கு குடிக்கலாம் அப்படின்ற ஒரு தோராயமான ஒரு கணக்கு இருக்கு. ஸோ பாத்தீங்கன்னா பிறந்த குழந்தை ஆறு மாசம் வரைக்கும் அந்த குழந்தைக்கு ஒரு எழுநூறு மில்லி தண்ணி தேவைப்படும். பட் பொதுவா பிறந்த குழந்தைக்கு ஆறு மாசம் வரைக்கும் நம்ம தாய்ப்பால் கொடுக்கறதுனால அந்த தாய்ப்பால்ல இருக்கிற அந்த நீர் சத்தே போதுமானது. அதுக்கு நம்ம தனியா தண்ணின்னு ஒண்ணு கொடுக்கணுன்றது அவசியம் இல்லை. ஏழு மாசத்துல இருந்து மூணு வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட எட்நூறு மில்லில இருந்து ஒன்னே கால் லிட்டர் தண்ணி ஒரு நாளைக்கு தேவைப்படும். நாலு வயசுல இருந்து எட்டு வயசு வரைக்கும் ஒன்னே முக்கால் லிட்டர் தண்ணி ஒரு குழந்தைக்கு தேவைப்படும். அதே மாதிரி ஒன்பது வயசுல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் அந்த குழந்தையோட ஹைட் வெயிட்டை பொறுத்து ரெண்டுல இருந்து ரெண்டே கால் லிட்டர் தண்ணி வரைக்கும் அவங்க தாராளமா எடுத்துக்கலாம். பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்க அடல்ட்ஹுட்டை ரீச் ஆன அப்புறமும் சரி, எல்டர்லி ஏஜுக்குள்ள வரும்போதும் சரி, ஆண்களுக்கு ரெண்டரைல இருந்து மூணு லிட்டர் தண்ணியும் பெண்களுக்கு ரெண்டுல இருந்து ரெண்டரை லிட்டர் தண்ணியும் தேவைப்படும். பெரும்பாலும் இந்த தண்ணியோட தேவை நம்மளோட பகல்ல தான் இருக்கு அப்படின்னும் போது காலையில ஏழு மணியில இருந்து சாயங்காலம் ஆறுல இருந்து ஏழுக்குள்ள இந்த தண்ணியை நம்ம குடிச்சிடுறது நல்லது. ஒன்பது மணி வரைக்கும், நைட் ஒன்பது மணி வரைக்கும் தண்ணி நீங்க குடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட நைட்டு தூக்கம் பாதிக்கப்படும். ஏன்னா நீங்க ஃப்ரீக்வெண்டா நைட்டு யூரின் போகிறதுக்கு எழுந்திருக்க வேண்டி இருக்கும்.
ஸோ பொதுவாக என்ன பண்ணுவாங்க, டிராவல் பண்றவங்க பெரியவங்க பொதுவாக பப்ளிக் டாய்லெட் யூஸ் பண்ணணுமே, அதனால டிராவல் பண்ணும்போது நம்ம தண்ணி கம்மியா குடிச்சிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. பட் டிராவல் பண்ணும்போது தான் உங்களுக்கு தண்ணியின் தேவை ஒரு அரை லிட்டராவது நார்மலா நீங்க குடிக்கிறத விட எக்ஸ்ட்ரா குடிக்க வேண்டி இருக்கும். ஸோ தண்ணியோட ரிக்குவயர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டிங் வேலையில இருக்கிறவங்க, ரொம்ப அதிகமா வெளியில சுத்துறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அட்லீஸ்ட் நம்ம வெதர், நம்ம சென்னை தமிழ்நாட்டுல இருக்கிற வெதருக்கு அட்லீஸ்ட் ரெண்டரைல இருந்து மூணு லிட்டர் தண்ணி நீங்க குடிக்கணும். நீங்க உங்களோட பிசிக்கல் ஆக்டிவிட்டி அதிகமா இருக்கும் பட்சத்துல. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க நான் வீட்லயே தான் இருக்கேன், நான் ஒரு சீனியர் சிட்டிசன், எனக்கு ஒரு பிபி ப்ராப்ளம் இருக்கு, இல்ல ஒரு ப்ராஸ்டேட் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா நீங்க தண்ணி வந்து ரெஸ்ட்ரிக்டடா, அதாவது ஆப்டிமமா எடுத்துக்கணும், மிதப்படுத்தி நீங்க எடுத்துக்க வேண்டி இருக்கும். ஸோ அதுக்கு சம்வேர் பிட்வீன் இப்போ கார்டியாக் ப்ராப்ளம்ஸ் இருக்கிற கார்டியாக் பேஷண்ட்ஸ்லாம் ரெண்டு லிட்டர் தண்ணிக்கு மேல குடிக்க கூடாதுன்னு நம்ம அட்வைஸ் பண்றோம். அதே மாதிரி கிட்னி ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம்னு வரும்போது ஃபில்ட்ரேஷன் ப்ராப்ளம் ஒன்னு இருக்கு, ரெண்டாவது stone problem. So kidney stone இருக்கிற பேஷண்ட்ஸுக்கு தண்ணி அதிகமா குடிக்க சொல்லி நம்ம சொல்வோம். அதாவது நார்மலா ஒரு ரெண்டரை லிட்டர் அப்படி குடிக்கணும். கிட்னி ஃபில்ட்ரேஷன், யூரியா கிரியாட்டின் அதிகமா இருக்கு, கிட்னியோட செயல்திறன் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தண்ணியை வந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ்குள்ள குடிக்க சொல்லி நம்ம நெஃப்ராலஜிஸ்ட் அட்வைஸ் பண்ணுவாங்க. டிராவல் பண்ணும் போது ஒரு ஹாஃப் லிட்டர் நீங்க வழக்கமா குடிக்கிறத விட எடுத்துக்கணும். என்ன பொறுத்த வரைக்கும் தண்ணியை அளந்து நீங்க குடிக்கும் போது எவ்வளவு உள்ள போகுது அப்படின்ற கணக்கு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வயசானவங்க காலையில நீங்க எந்திரிச்சு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் கழிச்சு நீங்க தண்ணி குடிக்க ஆரம்பிச்ச அப்புறமா த்ரூ அவுட் the டே தான் உங்களுக்கு வாட்டர் ரிக்குவயர்மெண்ட் அதிகமா இருக்கும். ஸோ தண்ணியோட தேவை வந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல படிப்படியா கம்மி ஆயிடும். உங்க உடம்புல இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய அந்த பிசியாலஜிக்கல் ப்ராசஸ்க்கு தண்ணி தேவை ஆறு மணிக்கு மேல கம்மி ஆயிடும். அப்போ என்கிட்ட வரவங்க கிட்ட நான் ரெண்டரை லிட்டர் மூணு லிட்டர் குடிக்க சொல்றேன் அப்படின்னா சாயங்காலம் ஆறு மணிக்குள்ள குடிச்சிடணும். அப்படி இல்லைன்னா நீங்க ஒன்பது மணி வரைக்கும் தண்ணி குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நைட்டு தூக்கம் வந்து தூக்கத்துல இருந்து நீங்க ரெண்டு மூணு வாட்டி பாத்ரூம்க்கு எந்திரிச்சிட்டு போற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும். ஸோ அதனால வாட்டர் ரிக்குவயர்மெண்ட்டும் உங்களோட தேவையும் சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் உங்களுக்கு இருக்குன்னு பட்சத்துல ஒரு ரெண்டரை லிட்டர் தண்ணி சாயங்காலம் ஆறு மணிக்குள்ள அடல்ட்டா இருக்கும் பட்சத்துல நீங்க குடிக்கும் போது உங்களுக்கு நீர் சுருக்கம், Dehydration அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வரவே வராது.
டாக்டர், இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து ஒரு ஒரு லிட்டருக்கும் குறைவான தண்ணீர் தான் குடிக்கிறாங்க. ஸோ இந்த குறைவான தண்ணீர் குடிச்சிக்கிட்டே வர்றதுனால என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்?
ஸோ இந்த நீர் சுருக்கம், இந்த டீஹைட்ரேஷன்னால நிறைய பாதிப்புகள் உடம்புக்கு வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன பிரச்சனை வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான அபாயம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வருது வரலாம் அப்படின்றதுக்கு ஒரு அறிகுறி என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா யூரின் ரொம்ப எரிச்சலா போகிறதோ, இல்லை ரொம்ப மஞ்சளா போறதோ, இல்லை யூரின் அடிக்கடி போறீங்க, ஒரு மணி நேரத்துலயே ரெண்டு மூணு வாட்டி நீங்க யூரின் போயிட்டு வந்தீங்கனாலோ, இல்ல யூரின் போகும்போது கடுத்தாலோ, இது எல்லாமே வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி நீர் சுருக்கம் ஏற்பட்டால் தலை சுத்தல் வரலாம், லோ பிபி வரலாம். ஸோ உங்களுக்கு ரத்த ஓட்டம் நல்லா இருக்கணும்னா உங்களுக்கு நீர் சுருக்கம் இல்லாம இருக்கணும்.
நீர் சுருக்கம் ஏற்படுறதுனால நம்மளோட சிறுநீரகத்துல கற்கள் உருவாவறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமா இருக்கும்.
நீரேற்றம் அப்படின்றது நம்ம கான்சியஸா நம்ம தண்ணி குடிக்கிறதே இல்லை. வேலைக்குன்னு நம்ம போயிட்டோம்னா வேலையிலேயே நம்ம கான்சென்ட்ரேட் பண்றோமே ஒழிய இந்த உடம்புக்கு சாயங்காலம் ஆறு மணிக்குள்ள ஒரு ரெண்டு ரெண்டரை லிட்டர் தண்ணி கொடுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணமே நமக்கு இருக்கிறது இல்லை. என்னோட பேஷண்ட்ஸ்க்கு நான் என்ன சொல்லிடுறது, அளந்து வச்சுக்கோங்க. இப்பெல்லாம் வாட்டர் பாட்டில் அழகா மார்க்கிங்கோட வருது, ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் மார்க்கிங்கோட வருது. எல்லாரும் இப்போ ஒரு ஸ்மார்ட் போன் வச்சிருக்காங்க. நம்மளும் அந்த ஸ்மார்ட் போனை ஸ்மார்ட்டா யூஸ் பண்றதுக்கு நான் சொல்லி கொடுத்துறது, ஒரு ரிமைண்டர் போட்டு வச்சுக்கோங்க அப்படின்னு. அதுல பொதுவா என்கிட்ட வரவங்களுக்கு இன்னொரு டவுட் வர்றது, டாக்டர் நான் மொத்தமா காலையில எழுந்தோடனே ஒரு லிட்டர் ஃபுல்லா தண்ணி குடிச்சிடுவா அப்படின்னு கேக்குறாங்க. அந்த மாதிரி ஒரே அடியா நீங்க டம்ப் பண்ணக்கூடாது. தண்ணியும் நீங்க ரொம்ப அளவுக்கு அதிகமா ஒரே நேரத்துல ஒரு ஷாட்ல குடிக்கிறதுன்றது வந்து not advisable. So நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா காலையில நீங்க ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னா பிரஷ் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு கொஞ்சமா வார்ம் வாட்டர் அப்பப்ப சிப் பண்ணிட்டே இருங்க. ஒரு மணி நேரத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு two hundred to three hundred M L போவர போவர சிப் பண்ணிட்டே இருக்கலாம். அதே மாதிரி ரெண்டு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டியோ இல்ல ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி உங்களோட மீட்டிங்ஸ்க்கு இடையிலயோ இல்ல நீங்க வீட்டுல இருக்கீங்கன்னா உங்களோட வேலைகளுக்கு இடையில ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்க்கு ஒரு வாட்டி நீங்க தண்ணி குடிச்சிட்டே ஒரு two hundred to three hundred M L தண்ணி குடிக்க குடிக்க உங்களுக்கு சாயங்காலம் ஆறு மணிக்குள்ள ரெண்டரை லிட்டர் தண்ணி நீங்க குடிச்சிடலாம். அதே மாதிரி இதுல நான் காஃபி, மோர் குடிக்கிறது, ஜூஸ் குடிக்கிறது இதெல்லாம் கணக்காகுமா அப்படின்னு கேட்டா சென்னை வெதருக்கு இல்ல தமிழ்நாடு வெதருக்கு நீங்க வந்து இதை கழிச்சுட்டு, அதாவது மோர், பால், தயிர் இதெல்லாமே வந்து அந்த நீரா இருக்கக்கூடிய, இப்ப சாம்பார் கூட தண்ணியா தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் லிக்விடா இருக்கக்கூடிய அந்த பொருட்கள், உணவுப் பொருட்களை ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல்னு நீங்க பஃபர் வச்சுக்கிட்டா, அதனால தான் நான் two to two and half litres சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு அடல்ட் நீங்க சாப்பிடும்போது உங்களுக்கு நீர் சுருக்கம் ஏற்படாம நம்ம தடுக்கலாம்.
டாக்டர், இந்த Hydration ப்ராப்ளம் வந்து முதியவர்களை எந்த விதத்துலலாம் பாதிக்குது?
பொதுவாக பார்த்தீங்கன்னா வயசுல பெரியவங்களுக்கு, ஆண்களுக்கு இந்த ப்ராஸ்டேட் இஷ்யூஸ் நிறைய வரும். அறுபது வயசுக்கு மேல இந்த ப்ராஸ்டேட்டிக் ஹைப்பர்ட்ரோஃபின்னு நம்ம சொல்வோம். அந்த ப்ராஸ்டேட்ன்ற அந்த கிளாண்ட் வீக்கம் ஏற்படுறதுனால ஃப்ரீக்வெண்டா யூரின் போகணுமோ இல்லை யூரின் போய் நின்று கொஞ்ச நேரத்துல யூ ரொம்ப நேரம் ஆகும் அவங்க யூரினை ரிலீஸ் பண்றதுக்கே வெளியே. ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறதுனால அவங்க பொதுவாக தண்ணி குடிக்கிறத கம்மி பண்ணிடுறாங்க. ஸோ நீங்க உங்களுக்கு ப்ராஸ்டேட் இஷ்யூஸ் இருந்ததுன்னா உங்க யூராலஜிஸ்ட்டை போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு அதுக்கு மருந்து இருக்கு. உங்களுக்கு அந்த சிம்டம்ஸ்லாம் வந்து யூரின் இனிஷியேஷன் ப்ராப்ளம் இல்லைன்னா யூரினை வந்து ஒரு ஃப்ரீயா போக முடியாம ஒரு தன்மை, சொட்டு சொட்டா போற தன்மை, இது எல்லாத்தையும் சரி பண்றதுக்கு நமக்கு அலோபதியில மருந்துகள் இருக்கு. உங்க யூராலஜிஸ்ட்டை போய் நீங்க பார்த்து அந்த ப்ராப்ளமை சரி பண்ணிட்டு Hydration நீங்க கரெக்ட் பண்ணும் போது இந்த ப்ராப்ளம் டோட்டலாவே இருக்கு உங்களுக்கு வந்து சரி பண்ணப்படும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா நீங்க தண்ணியை குடிக்கிறது கம்மி பண்ணி நீர் சுருக்கம் ஏற்படும். அண்ட் நீங்க யூரின் போகாம உள்ளுக்குள்ளேயே தங்கிடுறதுனால இந்த ப்ராஸ்டட்டிக் ஹைப்பர்ட்ரோஃபினால யூரின் வெளியே போகாததுனால யூரினரி பிளாடர்ல யூரின் அக்யூமுலேட் ஆகி யூரினரி இன்ஃபெக்ஷன் வெறுமனே பிளாடரோட நிக்காம சிஸ்டைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது யூரினரி பிளாடர்ல வரக்கூடிய இன்ஃபெக்ஷன் பேரு சிஸ்டைட்டிஸ். அதையும் தாண்டி உங்களுக்கு கிட்னி வரைக்கும் இன்ஃபெக்ஷன் மேல போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ பெரியவங்க முக்கியமா ப்ராஸ்டேட் ப்ராப்ளம் இருக்கிற ஆண்கள் உங்களோட யூராலஜிஸ்டை பார்த்து அதுக்கான மருந்து மாத்திரைகளை எடுத்து ஹைட்ரேஷனையும் கரெக்ட் பண்ணும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன், கிட்னி இன்ஃபெக்ஷன் வரைக்கும் போகாம உங்களுக்கு தடுக்க முடியும். அதே மாதிரி பெண்களுக்கு பாத்தீங்கன்னா வயதானவர்களுக்கு பொதுவா ஆண்களை விட பெண்களுக்கு இந்த யூரினரி பிளாடர்ல இருந்து வெளியே நமக்கு யூரின் போகக்கூடிய அந்த துவாரம் இருக்கு இல்லையா, அது வந்து யுரித்ரா அப்படின்ற ஒரு டியூப் வழியா யூரின் வெளியே செல்லும். இப்ப அந்த யுரித்ராவோட லென்த் வந்து லேடிஸ்க்கு நாலு சென்டிமீட்டர் தான், அதுவே ஆண்களுக்கு வந்து பதினஞ்சு சென்டிமீட்டர். சோ ஆண்களுக்கு வரக்கூடிய இன்ஃபெக்ஷன் வந்து பதினஞ்சு சென்டிமீட்டரை தாண்டி வரும்போது நம்ம அதை ரொம்ப பல நாள் நாள் பட நம்ம அதை இக்னோர் பண்ணிட்டதுனால பதினஞ்சு சென்டிமீட்டர் டிராவல் பண்ணி அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வரும்போது அது சீரியஸ் இன்ஃபெக்ஷனா மாறிடுறதுக்கான அபாயம் இருக்கு. ஆனா பெண்களுக்கு பாத்தீங்கன்னா அதே அந்த யுரித்ராவோட லென்த் நாலு சென்டிமீட்டர்ன்றதுனால ரொம்ப எளிதில் அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் டக்கு டக்குன்னு வந்துடும். அதனால பெண்களோ ஆண்களோ வயதுல முதியவர்கள் நீங்க டிராவல் பண்றீங்க, காமன் பப்ளிக் டாய்லெட் யூஸ் பண்ண முடியாதுன்றதுனால தண்ணி குடிக்காம விட்டுறாதீங்க. ஏன்னா நீங்க அதை விட பெரிய கான்சிக்வன்சஸ் நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதை விட தாகமே எடுக்காத போது ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு இருநூறு மில்லி முந்நூறு மில்லி தண்ணி நீங்க ரெகுலரா பகல் நேரத்துல ஹைட்ரேட் பண்ணி சாயங்காலம் ஆறு மணிக்கு அப்புறமா படிப்படியா உங்க தண்ணியோட இன்டேக்கை நீங்க கம்மி பண்ணும் போது நைட் உங்க தூக்கம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நல்லா தூங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
டாக்டர், இந்த வாட்டர் கன்சம்ஷன் வந்து பர் டே வாட்டர் கன்சம்ஷன் குறையிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் வந்து அது வந்து தண்ணீர் வந்து ஒரு டேஸ்ட்லெஸ்ஸான ஒரு திரவம். அதை குடிக்கிறதுக்கு போர் அடிச்சு போய் நிறைய பேர் அதை குடிக்காம விட்டுறாங்க. இதுக்கு ஏதாவது சொல்யூஷன்ஸ் இருக்கா?
ஓ, தாராளமா இருக்கே. இதை நம்ம வந்து ஃபோர்டிஃபைட் வாட்டர்னு நம்ம சொல்லலாம். அது குறிப்பாக சில மூலிகைகள்லாம் நம்ம போட்டு அதை சாப்பிடும் போது வெறும் தண்ணியோட பயன் மட்டும் இல்லாம அந்த மூலிகையோட பயனும் நமக்கு கிடைக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா நம்மளோட ட்ரெடிஷ்னல் மெத்தட்ல நம்ம நன்னாரி வேறு நீங்க போட்டு அந்த தண்ணி வந்து ரொம்ப நல்லா இருக்கும் குடிக்கிறதுக்கு. பானையில போட்டு நம்ம குடிப்போம், நல்ல கூலிங் எஃபெக்ட் இருக்கும். நம்ம ஊர் வெயிலுக்கு அதை நீங்க குடிக்கும் போது உங்களுக்கு அந்த நன்னாரியோட அந்த நற்குணமும் உங்க உடம்புல போய் சேரும். ஸோ நன்னாரி வாட்டர் எடுத்துக்கலாம், சப்ஜா விதைகள் போட்ட தண்ணீர் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நெல்லிக்காவை கட் பண்ணி அதை ரொம்ப நேரம் ஊற போட்டு ஒரு பாட்டில போட்டு வைடா இருக்கக்கூடிய ஒரு மவுத் வாட்டர் பாட்டில நீங்க அதை போட்டுட்டு நெல்லிக்காய் வாட்டர் நீங்க குடிக்கலாம். அதே மாதிரி ஏலக்காய் ஒரு ரெண்டுல இருந்து மூணு ஏலக்காய் ஒரு லிட்டர் தண்ணிக்கு நீங்க போட்டுட்டு வச்சுட்டீங்கன்னா ஆஃபீஸ் கோயர்ஸ்க்கும் சரி, இல்ல வீட்டுல இருக்கிற பெரியவங்களுக்கும் நான் இதை சொல்றது, இந்த ஏலக்காய் வாட்டர் மட்டும் குடிச்சு பாருங்க. த்ரூ அவுட் the டே நீங்க கொஞ்சம் கொஞ்சமா சிப் பண்ணி குடிக்கும் போது உங்களுக்கு தண்ணி குடிச்சு உடம்புல ஒரு ஃப்ரெஷ்னஸ் வரும். நீங்க எவ்வளவு வேலை த்ரூ அவுட் the டே நீங்க ரொம்ப பிஸியான பர்சனா இருக்கீங்க, இல்ல உங்களை நீங்க ஆக்டிவா வயசான காலத்துலயும் வச்சுக்கிறீங்கன்னும் போது உங்களுக்கு உடம்புக்கு அந்த த்ரூ அவுட் the டே அது சப்போர்ட்டிவா இருக்கும். ஸோ இந்த ஏலக்காய் தண்ணி ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஜீரகம் கொதிக்க வச்ச தண்ணி அதுவும் ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் நீங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஹெல்த்தி கூட.
ஸோ ஆக மொத்தத்தில் இனி எந்த மோடாக இருந்தாலும் வாட்டர் இன்டேக் வந்து சரியாக இருக்கணும். அந்த Hydration இஷ்யூஸ்லேருந்து ஒருத்தங்களை பார்த்துக்கணும். It's is very good for their health.
கட்டாயம் கண்டிப்பா சார். ஆங்கிலத்துல water is the elixir of life அப்படின்ற ஒரு சொற்றொடர் இருக்கு. அதுபடி பார்த்தோம்னா இன்றைய எபிசோட்ல உங்களுக்கு தண்ணி எவ்வளவு குடிக்கணும், யாரு எந்த வயசுல எவ்வளவு குடிக்கணும், எவ்வளவு நேரத்துக்குள்ள குடிக்கணும், எப்படி குடிக்கணும்ன்றதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீரேற்றம் பத்தி உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ஸ்ல அதை பத்தி சொல்லுங்க, நாங்க பதில் கொடுக்குறோம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.